ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நாம வெள்ளரிக்காய் சாப்பிடுறதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு ஏற்படும் அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வெள்ளரிக்காயில நீர் அதிகமாகவும் கலோரி குறைவாகவும் இருக்கிறதுனால உடல் எடையை குறைக்க விரும்புறவங்களுக்கு இது சரியான உணவா அமையுங்க. டெய்லி வெள்ளரிக்காயை நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா தீவிரமான மலச்சிக்கலை நீக்கிடலாம். வெள்ளரிக்காயில இன்சுலின் சுரக்கிறதுக்கு கணையத்தில் உள்ள அணுக்களுக்கு தேவையான ஹார்மோன் ஒண்ணு வெள்ளரிக்காய் சாற்றுல இருக்கு. அதனால இது சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்லலாம். வெள்ளரிக்காயில உள்ள ஸ்ட்ரெயிட் ரோல் அப்படின்ற பொருள் உடல்ல உள்ள கெட்ட கொழுப்புகளை குறைய செய்யும். அதே மாதிரி அதுல உள்ள நார்ச்சத்து, பொட்டாசியம் அண்ட் மெக்னீசியம் ரத்த கொதிப்பை கட்டுப்பாட்டுல வைக்க ஹெல்ப் பண்ணும். வெள்ளரிக்காய் சாறு ஈறுகள்ல இருக்கிற நோய்களை குணப்படுத்துது. அது மட்டும் இல்ல, வாயில துர்நாற்றத்தை ஏற்படுத்துற பாக்டீரியாவை அழிச்சிடுது. சிலிக்கா அப்படின்ற அற்புதமான கனிமம் வெள்ளரிக்காயில இருக்கிறதுனால அது நகங்கள் மற்றும் முடியை பளபளப்பாவும் திடமாவும் வச்சிருக்கும். அது மட்டும் இல்ல, சல்பரும் சிலிக்காவும் முடியோட வளர்ச்சிக்கு தூண்டுகோலா இருக்கும். அது மட்டும் இல்ல, தசை இணைப்புகளை திடமாக்கி மூட்டு ஆரோக்கியத்துக்கு துணையா நிற்குங்க. வெள்ளரிக்காய கேரட் ஜூஸோட சேர்த்து நீங்க குடிக்கும் போது உடல்ல யூரிக் அமிலத்தோட அளவு குறைவதனால கீழ்வாதத்துக்கும் நிவாரணம் கிடைக்கும். உடல்ல உள்ள யூரிக் அமிலத்தோட அளவை குறைக்க வெள்ளரிக்காய் உதவுவதனால அது சிறுநீரகத்தை ஆரோக்கியமா வச்சிருக்க ஹெல்ப் பண்ணுது. சோ இப்ப சம்மர் சீசன் வேற லைட்டா ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? சோ அதை நான் இந்த வெள்ளரிக்காய் என்ன பண்ணுங்க, நீங்க ஜூஸாவோ இல்ல அப்படி கடிச்சு கூட நீங்க டெய்லி சாப்பிடுங்க. ஆஹ் முக்கியமா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வெள்ளரிக்காய் நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆஹ் ஒண்ணு சாப்பிட்டா வந்து நம்ம வந்து வெயிட் லாஸ்லாம் வந்து ஆயிட மாட்டோம் இல்லையா? சோ வெயிட் லாஸ் ஆயிடுமோ அப்படின்னு பயந்துகிட்டு நீங்க வெள்ளரிக்காய் சாப்பிடாம இருக்காதீங்க. உங்க சிறுநீரகம் நல்லா செயல்படணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த வெள்ளரிக்காயை சாப்பிட்டு ஆரோக்கியமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, பயன்பெறட்டும். அது மட்டும் இல்ல, வேற எந்த டிப்ஸ் உங்களுக்கு தேவை, அதாவது வேற எந்த பொருளை பத்தி பயன்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாலும் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம அந்த காய்களை பத்தியோ இல்ல எந்த பொருளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லிடுங்க. நம்மளும் நெக்ஸ்ட் வீடியோல அது கண்டிப்பா பதிவிடலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான அந்த டிப்ஸோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.